பெயிலுக்கு அதுக்குள்ளே வந்திருக்கிறீங்களே, என்னென்ன பண்ணிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் விஷத்தை பண்ண வேண்டியது இல்லை.
ஏனுங்க நீங்க இப்படி பேசுறீங்களே, அதுல அவன் வீடியோவே இல்லை. நீங்க என்ன எல்லாரும் சேர்ந்து பண்ணி என் குடும்பத்தை சூசைடு பண்ணிக்கிட்டேன் நானு. சொல்லுங்க, அதுல உண்மை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்னது?
விஷம் எனக்கு கொடுத்துருங்க, என் குடும்பத்துக்கே கொள்றீங்களா? எல்லாரும் சேர்ந்து எனக்கு விஷம் கொடுங்க, நான் குடிக்கிறேன்.
பல பெண்களோட வாழ்க்கை சீரழிக்கப்பட்டிருக்குது, அது உங்களுக்கு தெரியல.
வெறும் அழுகை வந்து எதுக்குமே பதிலாகாதுங்கம்மா.
இல்ல நீங்க சொல்றீங்களா விஷம் வச்சு கொடுங்கன்னு சொல்லு.
அத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை வந்து அப்படி நல்லவனா இருந்திருந்தா அந்த வீடியோ முன்னாடியே வாங்கினு உங்க பையனே சொல்லியிருக்கிறான்.
அவன்
அந்த வீடியோ வந்து 100 பொண்ணுகளோட வீடியோ வந்து வேற ஒரு பையனை அடிச்சு வாங்கணும்னு உங்க பையனே சொல்றான்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லும் போது உண்மையாகும். நாங்க ஒருத்தர் சொன்னா உண்மையாகாது.
அவ்வளவு இல்ல இல்லைங்கக்கா, அவ்வளவு உண்மையா இருந்திருந்தா அவன் போய் நேரா கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்துருக்கலாம், இல்லாட்டி வெளியே பிரஸ்ல யார்ட்டையா கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த பிள்ளைகளை காப்பாத்திருக்கலாம்ல. அவ்வளவு நல்லவனா இருந்திருந்தா.
நீங்க தான் அடிச்சு அடிச்சு என்னென்ன பண்ணுனீங்களோ எல்லாரும் சேர்ந்து ஒரு வாரம் அடிச்சு வச்சிருந்தீங்களா? நான் போய் ஆஸ்பத்திரியில 10 நாள் வச்சிருந்தேன், காப்பாத்தி கொண்டு வந்தேன். அப்ப என்ன
யாரு
இப்ப கொஞ்சம் வாங்கலாமா?
நடந்துச்சோ என்ன பண்ணுனீங்களோ குடும்பத்தோட விஷம் கொடுங்க, குடிச்சிடுறோம்.
யாரு யாரு யார் யாரு யாரு?
உங்களுக்கு வந்து உங்க பையன் தான் முக்கியம். அப்ப அத்தனை பேர்த்தோட
பயம் முக்கியம் இல்லை,
இல்ல
வாழ்க்கை கெட்டதெல்லாம் முக்கியம்
எல்லாருமே
இல்ல இல்ல, 10 நாள் ஆஸ்பத்திரியில வச்சிருந்தீங்க இல்லம்மா, எந்த ஆஸ்பத்திரியில வச்சிருந்தீங்க?
கோவை மெடிக்கல் வச்சிருந்தேன், சர்டிபிகேட் வச்சிருக்கிறேன், போங்க அங்கேயே போய் கேளுங்க. அப்ப அதெல்லாம் உங்களுக்கு கேஸா வரல. அவன் அடிச்சதுக்கு எந்த கேஸும் வரல.
இல்லம்மா. இந்த பேச்சு வந்து நீங்க தமிழ்நாட்டுல இங்க இருக்கிறதுனாலதான் நீங்க பேசுறீங்க. வெளியே வேற ஏதாவது மாநிலமா இருந்திருந்தா இந்நேரம் உங்க பையனுக்கு நடந்திருக்கிறது வேற ஏதாவது இருந்திருக்கும்.
இல்ல நீங்க என்ன வேணாலும் கேஸ் வைங்க, அவன் மேல இன்னும் என்ன படை போடுவீங்களோ போடுங்க.
வெளியே மாட்டியிருந்தாங்கன்னா வேற ஏதாவது நடந்திருக்கும் உங்க பையனுக்கு.
ஏன்னா உங்களுக்கு கூட்டம் இருக்குது, கட்சி இருக்குது, பணம் இருக்குது, நீங்க படை போடுங்க.
இல்லைங்கம்மா, கூட்டம் நாங்க கூட்டத்துக்காக பேசவில்லை. நான் வந்து ஒரு தனி மனுஷன், நான் வந்து ஒரு தனி மனுஷனா கேக்குறேன்.
அவன் அடிச்சறிஞ்சு அவன் செல்லுல என்ன ஏத்துனீங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான் படிக்கல, நான் படிக்கல,
இல்லைங்கம்மா,
ஏமா சும்மா அழாதீங்க. என்ன முதல்ல
அழுகல.
தேவையில்லாம அழுகிறதுனால ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது.
தயவு செய்து அழாதீங்க.
நீங்க விஷத்தை கொடுங்க, கொடுங்க, அடிங்க. அதான்
அம்மா, அடிக்கிறதுக்கு நாங்க வரவே இல்லைங்கம்மா.
அடிக்கிறதுக்கு அடிச்சு என்ன பண்ண போறோம்?
இல்லைங்கம்மா, நாங்கெல்லாம்
அப்புறம் ஏன்
பையன் என்ன பண்ணிட்டான்னு
அடிக்கிறதுக்காக இங்க வர கிடையாது.
பையன் பண்ணுனா நீங்க பாத்தீங்களா?
ஏமா ஒன்னா ரெண்டு குழந்தையாமா?
அது என் பையன் பண்ணலைங்க, என் பையன் பண்ணல.
300 400 பெண்கள்
உங்க பையன் பண்ணாம யாரு பண்ணாங்க?
யார் பண்ணாங்க?
யாருமா பண்ணாங்க?
அப்புறம்
யார் பண்ணீங்க? எனக்கு எப்படி தெரியும்? 8 நாள் செல்ல வச்சிருக்கீங்க, என்ன பண்ணலீங்களா?
உங்க பையன் தான் சொல்லியிருக்கான்ல, யாரு பண்ணாங்க தெரியாதா?
தான் பையன் என்ன பண்றான்னு தெரியாத என்னம்மா வளர்ப்பு? தான் பையன் எங்க போறான் எங்க வரான்னு தெரிஞ்சதா?
ஒரு தாய் பொண்ண நல்லா வளர்த்துங்களா வளர்த்தணும்.
ஒரு ஒரு 400 பிள்ளைங்க கை வைக்கிற வரைக்கும் உங்க வீட்டுக்கு எதுவுமே தெரியாதப்பா,
பண திமிரு இல்லையா? பண திமிரு, பண திமிரு, பண
ஒண்ணுமே தெரியாது.
நீங்க தான் கூட்டம் போட்டு நீங்க நீங்க
திமிரு, பண திமிரு, பண திமிரு.
ஏம்மா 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 ஏம்மா, இவ்வளவு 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 மாதிரி எடுத்து நின்னா நீ தைரியமா பதில் சொல்றியா?
அம்மா உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கலாமா? அம்மா உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கலாமா?
இதே தானே உன் பையனுக்கு இருந்திருக்கும்.
ஆமா, நீங்க இல்லாதது போட்டு
பொண்ணு
அம்மா, 273 பெண்கள்ங்கிறது ஒரு
என்னது என்ன என்ன இந்த கூட்டம்?
நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் இப்படி பண்றீங்க.
ஊரு, சரிங்களா?
என் குடும்பத்தையே
நாங்க என்னமா பண்றோம் உங்களுக்கு?
யாரும் உங்க குடும்பம் பேரு என்ன?
சரி,
உங்க குடும்பத்துக்கு என்ன இருக்குது? உங்க குடும்பத்துக்கு என்ன இருக்குது?
உங்க பையன் அன்னைக்கு அடி வாங்கிட்டு இருக்கும்போது
உன் குடும்பத்துக்கு எனக்கு
உங்களுக்கு என்னமா இருக்குது?
உங்களை அடிச்சு இல்ல, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
எல்லாரும் சேர்ந்து கொள்ளுங்க.
பல பணம்.
உன் குடும்பத்துக்கு எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
பெயில் போட வந்திருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா?
எனக்கு எதுக்கு வருது? எல்லாரும் சேர்ந்துதான் பண்ணணும். அவன் மேல கம்ப்ளைண்ட்.
ஏது உன் பையன் செஞ்சதுக்கு பொள்ளாச்சியில இருக்கிறவன் அவ்வளவு நாண்டுகிட்டு தான் நிக்கணும்.